يَا شَيْخ، هَذَا السُّوقُ مَرَّةْ كَبِيرٌ.
إِيهِ وَاللَّه، مَا أَدْرِي مِنْ وَيْن نَبْدَأ. خَلِّينَا نْرُوحْ مَحَلِّ الْمَلَابِسْ أَوَّلْ، أَبْغَى أَشْتَرِي ثَوْبْ جَدِيدْ. طَيِّبْ، بَسْ بَعْدَيْنْ نْرُوحْ مَحَلِّ الْعُطُورْ، وِدِّي أَشْتَرِي دُهْنْ عُودْ. أَكِيدْ، إِلَّا نَدْخُلْ هَذَا الْمَحَلِّ. أَهْلًا وَسَهْلًا، كِيفَ أَقْدَرْ أَخْدِمَكُمْ؟ عِنْدَكُمْ ثِيَابْ مَقَاسَاتْ كَبِيرَةْ؟ إِيهْ، عِنْدَنَا كُلِّ الْمَقَاسَاتْ، تَفَضَّلْ شُوفْ هَذَا. أوكي، وين غُرْفَةُ الْقِيَاسِ؟ إيه، هُنَاكْ فِي الزَّاوِيَةِ، خُذْ رَاحْتَكْ.
5 minutes later.
يَا رِجَالْ، الثَّوْبُ مُنَاسِبْ وَلَا ضَيِّقْ؟ وَاللَّهِ لَايِقْ عَلَيْكْ، شَكْلَكْ مَلِكْ. <laughs> طَيِّبْ، بَشْتَرِيهِ، كَمِ السِّعْرُ؟ هَذَا ب150 رِيَالْ، لَوْ تَأْخُذْ ثَوْبْ ثَانِي نُعْطِيكْ خَصْمْ. طَيِّبْ، خُذِ الْفُلُوسْ، شُكْرًا. إِلَّا نُرُوحْ مَحَلِّ الْعُطُورِ الْحِينْ.
இன்னைக்கு மார்க்கெட்டில் வந்துட்டு ரெண்டு தோழர்கள் போகிறாங்க. அவங்களுக்கு மத்தியில் நடக்கக்கூடிய உரையாடல் அரபிக்கில் நம்ம பார்த்தோம். அதில் ஒரு தோழர் வந்துட்டு சொல்கிறாரு, யா ஷேக் அசூக் ஹாதா கபீர் மர்ரா. யா ஷேக் ஜென்ரலாக வந்துட்டு அட்ரஸ் பண்ணுறதுக்காக தோழரை வந்துட்டு கூப்பிடுறது. யா ஷேக் அப்படின்னா கண்ணியத்தோட கூப்பிடுறது. அசூக் அப்படின்னா இந்த மார்க்கெட்டு, ஹாதானா this, அசூக்னா ஸ்பெசிஃபை பண்ணி சொல்கிறதுக்கு. ஓகேங்களா? அசூக் ஹாதா கபீர் மர்ரா. ஸோ சவுதி ஸ்லாங்கில் இது எப்படி சொல்லுவாங்கன்னு சொன்னால், பெரிய, ஐ மீன் பெருசாக இருக்குது அப்படிங்கிறது மர்ரா கபீர், மர்ரா கபீர், கபீர் மர்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. கபீர்னா பெருசு, மர்ரானா ரொம்ப அப்படிங்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது. ஸோ யா ஷேக் ஹாதா சூக் மர்ர கபீர் அப்படிங்கிற மாதிரி அவர் கன்வெர்ட் பண்ணுறாங்க. அதுக்கு வந்துட்டு அவருடைய தோழர் சொல்றாரு, ஏ வல்லாஹ், நீ சொல்றது சரிதான் அப்படிங்கிற அர்த்தம். ஏ வல்லாஹ், மா அத்ரி மின் வைன் நப்தா, எனக்கு தெரியல எங்க இருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்றான். அப்படி மா அதிரி அப்படி லா அதிரி, மா அதிரி அப்படின்னா எனக்கு தெரியல. ஓகேங்களா? எனக்கு தெரியல. மின் ஒயின், மின்னா எங்க இருந்து அப்படிங்கிற, ஒயின்னா எங்க, மின் ஒயின் நப்த, நப்தனா ஆரம்பிக்கிறது, எங்க இருந்து நம்ம ஆரம்பிக்கிறது எனக்கே புரியல, இவ்வளோ பெரிய மார்க்கெட்டா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஹலீனா நரூஹ் மஹல் அல் மலாபிஸ் அவ்வல், அவருடைய தோழர் சொல்றாரு, ஹலீனா let's go, ஹலீனா நரூஹ், ஹலீனா let's, ஓகேங்களா? நரூஹ்னா போகலாம், நம்ம போகலாம், இணைஞ்சு போகலாம். ஹலீனா நரூஹ் மஹல் அல் மலாபிஸ், அதாவது துணி கடைக்கு நம்ம போகலாம். மஹல் அப்படின்னு சொன்னா ஷாப்புக்கு சொல்லுவாங்க. இது மஹல்னா என்ன மீனிங்? ஷாப்புக்கு. மலாபிஸ்னா ட்ரெஸ்ஸஸ், ட்ரெஸ்ஸஸ்னுடைய ஷாப்புக்கு. அவ்வல், அவ்வல்னா ஃபர்ஸ்ட், ஃபர்ஸ்ட் நம்ம துணி கடைக்கு நம்ம போவோம். அபகா அஷ்தரி தோப் ஜதீத், நான் வந்துட்டு அபகானா நான் விருப்பப்படுறேன். அபகா என்னது? அபகா, அபகா அப்படின்னா நான் விருப்பப்படுறேன். அஷ்தரி பர்ச்சேஸ் பண்றதுக்கு, வாங்குறதுக்கு.
சௌப் ஜதீத், புதிய ஆடை. எப்படி சொல்லுவோம் அரபிக்ல? சௌப் ஜதீத். சௌப்னா ஆடை, ஜதீத்னா என்னது? புதுசு. மலாபிஸ்னாலும் ஆடைகள் பன்மையில, சௌப் அப்படின்னா ஒருமையில ஒரு ஆடைக்கு சொல்றது, ஜதீத்னா புதுசு. ஓகேங்களா? அப்போ அவருடைய தோழர் சொல்ற தொய்யிப். தொய்யிப் அப்படின்னா என்னது? ஓகே. தொய்யிப் அப்படின்னா நல்லது, ஓகே அப்படியே ஆகட்டும் அப்படின்ற, ஓகே அப்படியே பண்ணிக்கலாம் அப்படின்ற அப்படி. பஸ் பஅதீன் நரூஹ் மஹல் அல் உத்தூர். சரி ஓகே, அதுக்கப்புறம் முடிச்சுட்டு நம்ம அத்தர் கடைக்கு போகலாம் அப்படின்றார். பஅதீன் அப்படின்னா அதற்கு பிறவாக, அதுக்கப்புறம்னு சொல்லுவோம்ல, அதை எப்படி அரபில சொல்றது? பஅதீன். பஅதீன் நரூஹ், நரூஹ்னா போகலாம் நம்ம, நரூஹ். பஅதீன் நரூஹ் மஹல் அல் உத்தூர். மஹல்னா நம்ம பார்த்தோம் கடை, கடைக்கு சொல்றது. உத்தூர் அப்படின்னு சொன்னா அத்தர் கடை, அத்தர் கடை. மஹல் அல் உத்தூர், அத்தர் கடைக்கு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், போகலாம் அப்படின்னு சொல்றோம். அப்படி அதுக்கு அவர் வந்துட்டு காரணம் சொல்றாரு, வித்தி அஷ்தரி துஹ்னு உத்தூர், மஅதிரா துஹ்னு ஊத். வித்தி அஷ்தரி அப்படின்னு சொன்னா நான் அபகா என்ன மீனிங் பார்த்தா ஆசைப்படுறேன், விரும்புறேன். அதே மாதிரி தான் வித்தினாலும் என்னது விரும்புறேன். அஷ்தரி அப்படின்னு சொன்னா என்ன பர்ச்சேஸ் பண்றதுக்கு, பை பண்றதுக்கு. வித்தி அஷ்தரி துஹ்ன் ஊத், ஊத் ஊத் துஹன் அப்படின்னா எண்ணெய்னு அர்த்தம். துஹன், துஹன் அப்படின்னா என்னது? எண்ணெய்க்கு சொல்றது. ஊத், ஊத், ஊதுனுடைய ஊது எண்ணெய் நான் வாங்கணும், அதான் ஊது அத்தர் நான் வாங்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், அத்தர் மார்க்கெட்டுக்கு நம்ம போகலாம், அத்தர் கடைக்கு போகலாம் அப்படின்ற. அப்போ அவருடைய ஃப்ரெண்டு என்ன சொல்றாரு, அகீத் எல்லா நதுகுல் ஹாதல் மஹல். அகீத் அப்படின்னா கண்டிப்பா, ஷூர் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் அகீத். ஓகேங்களா? எல்லா நதுகுல், எல்லா அப்படின்னா லெட்ஸ், ஹல்லீனா, எல்லா இதெல்லாம் என்ன லெட்ஸ் அப்படிங்கிற அர்த்தத்துல வரும். எல்லா நதுகுல் உள்ள போகலாம். நதுகுல் அப்படின்னா நம்ம உள் நுழையலாம். நதுகுல் மஹல், ஹாதல் மஹல், அவங்களுக்கு ஆப்போசிட்ல வந்துட்டு துணி கடை வந்துருச்சு, இந்த கடைக்கு நம்ம போகலாம். அப்படி கடைக்கு என்ன சொல்றாங்க, ஹாதல் மஹல் எல்லா நதுகுல் ஹாதல் மஹல், இந்த கடைக்குள்ள நம்ம உள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தோழர் அழைக்கிறார். அப்ப என்ன சொல்றாரு, கடைக்காரர் வந்துட்டு அங்க இருந்து என்ன பண்றாரு, வரவேற்கிறார். அஹ்ல வஸஹல, அஹ்ல வஸஹல கைஃப அக்திர் அஹ்திமக்கும். அஹ்ல வஸஹல வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்கிறாரு. வரவேற்றுட்டு கைஃப அக்திர், கைஃப்னா எப்படி அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் கைஃப். ஓகேங்களா? அது அரபியில் எப்படி சவுதியில எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ண கீஃப் அப்படின்பாங்க. கீஃப் அக்திர் அஹ்திமக்கும், கைஃப் அக்திர் அஹதி, அக்திர் அப்படி சொன்னா how can I help you அப்படின்னு கேட்பாங்க. அக்திர்னா என்னால முடியும், அக்திர்னா என்னால முடியும், அஹதிமக்கும் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். அதை கேள்வியா கேட்கிறாரு, நான் எப்படி உங்களுக்கு உதவி செய்யட்டும். கேஃப், கேஃப் அக்திர் அஹ்திமக்கும், ஹித்மத் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் சர்வீஸ், நான் எப்படி உங்களுக்கு சர்வ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ வந்துட்டு அவர் கேட்கிற, அவருடைய தோழர் கேட்கிறாரு கடைக்காரர்கிட்ட, ஐந்தக்கும் சியாப் மகாசத் கபீரா, பெரிய சைஸ் துணியெல்லாம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு எப்படி கேட்போம்? பெரிய சைஸுக்கு என்னது அரபியில மகாசாத் கபீரா, பெருசுக்கு கபீர், சைசஸ் மெஷர்மெண்ட், பெரிய சைசஸ், அதுக்கெல்லாம் மக்காசாத். மக்காசாத்னு என்னது சைஸுக்கு சொல்றது. ஓகேங்களா? சியாப்னு நம்ம பார்த்தோம் துணிக்கு சொல்றது. ஐந்தக்கும்னா உங்களிடத்தில். ஓகேங்களா? கேள்வியா கேட்கிறாரு. ஐந்தக்கும் அப்படின்னா என்னது? அந்த முகபாவனையோட நம்ம கேட்டோம்னா அதுவே கேள்வியா மாறிடும். ஓகேங்களா? ஐந்தக்கும் சியாப் மகாசத் கபீரா, பெரிய சைஸ்னுடைய ட்ரெஸ்ஸஸ்லாம் உங்கள்ட்ட இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, கடைக்காரர்கிட்ட கேட்கிறார். கடைக்காரர் என்ன சொல்றாரு, ஏ எங்கள்கிட்ட இருக்குதே அப்படிங்கிறத எப்படி சொல்றாங்க அரபிக்ல? ஏ அப்படிங்கிறதோட முடிச்சுக்கிறாங்க. ஏ அப்படின்னா ஆமா எங்கள்கிட்ட இருக்குதுங்கிற ஒரு அர்த்தத்துல வருது. ஏ ஐந்தனா குல்லல் மகாசாத், நம்மள்ட்ட எல்லா சைஸஸும் இருக்குது. குல்லல்னா எல்லாம்னு அர்த்தம். குல் குல்லுன் அப்படின்னு அரபிக்ல எல்லாம். எப்படி சொல்றாரு? குல்லல் மகாசாத். எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்றாரு? குல்லல் மகாசாத், எல்லா மக்காசும் இருக்குது, எல்லா சைஸஸும் நம்மள்ட்ட இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்படி தஃபத்தல் ஷுஃப் ஹாதா, தஃபத்தல் தஃபத்தல் அப்படின்னா வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தஃபத்தல் உள்ள வந்துட்டு கண்ணியத்தோட கூப்பிடுறதுக்கு என்ன யூஸ் பண்றது? தஃபத்தல் அஹ்ல வசஹலா, வாங்க வாங்க. தஃபத்தல் அப்படின்னா கண்ணியத்தோட வாங்க அப்படின்னு அழைக்கிறது. தஃபத்தல் ஷுஃப் ஹாதா, இதை பாருங்க, இந்த ட்ரெஸ்ஸை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அவரு காட்டுறா அப்படி. அப்போ வந்துட்டு அவருடைய தோழர் சொல்றாரு, ஹாதல் லவுன் ரஹீப் ஜர்ரிபு ஷூஃப். அவர் ஃப்ரெண்ட் என்ன சொல்றாரு? ஹாதல் லவுன், ஹாதல் லவுன் இதுன்னு அர்த்தம். ஹாதனா நம்ம பார்த்தோம் இதுன்னு அர்த்தம். லவுன்னா கலருக்கு சொல்றாரு. வண்ணத்துக்கு என்ன சொல்லுவோம் அரபிக்ல? லவுன். ஹாதல் லவுன் ரஹீப். ரஹீப் ஆல்ரெடி நம்ம பார்த்திருக்கோம் பழைய வீடியோல. ரஹீப் அப்படின்னு சொன்னா பிரம்மாண்டமா, ரொம்ப அழகா இருக்குது. ஹாதல் லவுன் ரஹீப், ரொம்ப அழகா இருக்குது இந்த லவுன். ஜர்ரிபுஹு, ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தோழர்கிட்ட கேட்கிறாரு. ஜர்ரிபுஹு வஷூஃப், அதுக்கு ட்ரை பண்ணிட்டு என்ன பண்ணு பாரு, ட்ரை பண்ணி பாரு அப்படிங்கறது எப்படி சொல்றாரு? ஜர்ரிபுஹு ஷூஃப் அப்படிங்கிற அரபில சொல்றாங்க, ட்ரை பண்ணி பாருங்கிறது. அதுக்கு அவர் ஃப்ரெண்ட் ஓகே ஓகே ஒயின் குர்ஃபத்தல் மகாஸ், அவர் மாதிரா குர்ஃபத்தல் கியாஸ். அவர் என்ன கேட்கிறாரு? ஓகே ஓகே ட்ரை பண்றேன் அப்படின்னு அக்ரி ஆயிட்டு என்ன சொல்றாரு? கேட்கிறாரு. கடைக்காரர் கேட்கிறாரு, கடைக்காரர்கிட்ட கேட்கிறாரு. ஒயின்னா என்னது? எங்கே அப்படின்னு அர்த்தம். குர்ஃபத்தல் கியாஸ் அப்படின்னு சொன்னா மெஷர்மெண்ட் ரூம், ஏன் ஐ மீன் சாரி ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு சொல்லுவாங்க. என்னது? குர்ஃபத்தல் கியாஸ். குர்ஃபத்தல் கியாஸ்னா ட்ரெஸ்ஸிங் ரூம். ட்ரெஸ்ஸிங் ரூம் எங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அவர் கேட்கிறாரு. எப்படி கேட்கறது? குர்ஃபத்தல் கியாஸ், ஒயின் குர்ஃபத்தல் கியாஸ் அப்படின்னு. அப்போ கடைக்காரர் சொல்றாரு, ஹுனாக் ஃபி ஜாவியா. ஹுனாக்னா அங்கேன்னு அர்த்தம், ஓகேங்களா? ஹுனாக் ஃபி ஜாவியா, அந்த கார்னர்ல போய் பாருங்க, அந்த மூலையில இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அவரு? அந்த மூளை, ஜாவியா அப்படின்னா என்னது? கார்னர். மூளைக்கு என்ன சொல்லுவோம்? அந்த கார்னர்ல மூளை அப்படிங்கிறதுக்கு ஜாவியா அப்படின்னு சொல்லிட்டு அரபிக்ல சொல்லுவாங்க. ஹுனாக் ஃபி ஜாவியா ஹுத் ராஹதக், போய் பாருங்க, டேக் your time அப்படின்னு சொல்லல. ஸோ அந்த இருக்க ட்ரெஸ்ஸிங் ரூம் போங்க, போய் வந்துட்டு நிதானமா நீங்க வாங்க அப்படிங்கிறது அரபியில் எப்படி சொல்லுவாங்க? ஹுத் ராஹதக். ஹுத்னா எடுத்துக்கோ அப்படின்னு அசல் மீனிங். ராஹத்தக் அப்படின்னு சொன்னா களைப்பாரு, ஐ மீன் ஃப்ரீயா இருங்க, ரொம்ப ஐ மீன் நீங்க கம்ஃபர்டபுளா போயிட்டு வேர் பண்ணிட்டு வாங்க அப்படிங்கிற அர்த்தம் இந்த இடத்துல ஹுத் ராஹத்தக் அப்படிங்கிறது. அப்போ வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் அவர் ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு அவர் வந்துட்டு வெளியே வந்துட்டு அவருடைய ஃப்ரெண்டுகிட்ட கேட்கிறார், யா ரிஜால் தௌப் முனாசிப் வலா தையிக். என்ன கேட்கிறாரு? யா ரிஜால், ரிஜால்னா பன்மை, ஆண்களுக்கு சொல்றது. அவங்க ஸ்லாங்ல எப்படி கூப்பிடுறாரு அவருடைய தோழரை? யார் ரிஜால். முன்னாடி எப்படி கூப்பிடுறாரு? யா ஷேக்னு கூப்பிட்டாரு, இப்ப ரிஜால்னு கூப்பிடுறாரு. யார் ரிஜால் அத்தௌப் முனாசிப் வலா தையிக். கொஸ்டின் பண்றாரு அவர் ஃப்ரெண்டை, இந்த ட்ரெஸ் எனக்கு எப்படி இருக்குது? சோ முனாசிப், இது எனக்கு சூட்டா இருக்குதா? முனாசிப்னு என்னது? சூட், கரெக்டா ஃபிட் ஆகுறது. அத்தௌப்னா ஆடை. அத்தௌப் முனாசிப் வலா தையிக், அது எப்படி கொஸ்டின் பண்றாரு? வலா தையிக், இல்ல டைட்டா இருக்குதா, இறுக்கமா இருக்குதா அப்படின்னு கேக்குறான். அப்படி வலா தையிக், தையிக்னா என்னது? நெருக்கமா இறுக்கமா இருக்கிறதுக்கு என்னது தையிக். முனாசிப்னா கரெக்டா சூட்டா ஃபிட்டா இருக்கிறதா என்னது முனாசிப். அப்போ ஒரு ஃப்ரெண்ட் என்ன சொன்னாரு? வல்லாஹி லாயிக் அலே, பெர்ஃபெக்ட்டா இருக்குது அப்படின்னு எப்படி சொல்லுவோம்? வல்லாஹி லாயிக் அலை. தமிழ் என்ன சொல்லுவோம்? இவன் இதுக்கு லாய்க்கே இல்லப்பான்னு சொல்லுவோம்ல. லாய்க் அப்படின்னா என்னது? இது தமிழ், அது அரபிக் வார்த்தை, அதுதான் நம்ம தமிழ்ல யூஸ் பண்ணிக்கிறோம். லாய்க்னா என்னது? அதுக்கு ஒத்து போறது, பெர்ஃபெக்ட்டா ஃபிட் ஆகுறது. வல்லாஹி லாயிக் அலைக் அப்படின்னா உனக்கு பெர்ஃபெக்ட்டா சூட் ஆகுது. ஷக்லக் மெலிக், ஷக்லக் அப்படியே அரசன மாதிரி இருக்கிற, பாக்குறதுக்கு துணியில பாக்குறதுக்கு எப்படி இருக்கிற, ஒரு ராஜாவை மாதிரி இருக்கிற, அவ்வளவு சூட் ஆகுது அப்படின்ற. அது எப்படி அரபிக்ல சொல்றது? ஷக்லக். ஷக்லக் அப்படின்னா உன்னுடைய ஷேப். ஷக்லக்னா உன்னுடைய ஷேப். ஷக்லக் மலிக், மலிக்னா அரசனுக்கு சொல்லுவாங்க. உன்னை பாக்குறதுக்கு அரசன் மாதிரி இருக்கு, அவ்வளவு அழகா இருக்குது, அப்படியே எஃபெக்ட் ஆகுது. அப்போ வந்துட்டு தோழர் என்ன பண்ணாரு, கேட்டுட்டு சிரிக்கிறார். சிரிச்சுட்டு அவர் என்ன சொல்றாரு? தொய்யப்பா பஷ்தரிஹி கமிஸ், கடைக்காரர்கிட்ட கேட்கிறார். பஷ்தரீஹி, பஷ்தரீஹி நான் இதை வாங்குறேன் அப்போ. தொய்யிப் அப்படின்னா ஓகே அப்படின்னு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். தொய்யிப்னா ஓகே, நான் வாங்குறேன் அப்போ. பஷ்தரீஹி கமிஸ் எவ்வளவு விலை? கம்னா என்னது? எவ்வளவு, how much, ஓகேங்களா? அஸ்ஸிஅர்னா விலை, எவ்வளவு விலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, கேட்கிறார். அப்ப கடைக்காரர் என்ன சொல்றாரு? ஹாதா பி 150 ரியால். என்ன சொல்றாரு? இது 150 ரியால் அப்படின்றாரு. மிஅ ஹம்சின், மிய ஹம்சின் ரியால், மிய ஹம்சின் ரியால் அப்படின்னு சொன்னா 150 ரியால். வலவு தஅخذ ثوب ثاني نعطيك خصم. நீ இன்னொரு ஆடையை நீ எடுத்த அப்படின்னு சொன்னா நுஅதீக் ஹசும். நுஅதீக்னா நாங்க உங்களுக்கு கொடுப்போம், ஹசும்னா என்னது? ஆஃபர் கொடுப்போம். அதான் மீன் இதோட கொஞ்சம் ஆஃபர் பிரைஸ் நம்ம கொடுப்போம், இன்னொரு ட்ரெஸ்ஸும் சேர்த்து எடுத்த அப்படிங்கிறது. எப்படி சொல்றாரு அரபிக்ல? வலவ் தஅخذ. வலவுனா என்னது? எடுத்தால். இஃப் அர்த்தம் என்னது? வலவ் அப்படிங்கிறது இஃப்னுடைய அர்த்தம். வலவ் தஅخذ, தஅخذனா எடுக்கிறது, you are taking. வலவ் தஅخذ நீ எடுத்தால் நுஅதீக் ஹசும், உனக்கு என்ன பண்ணுவோம்? ஆஃபர் நம்ம பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு சொல்றாரு. சௌபு சாணி, சாணினா ரெண்டு, ஓகேங்களா? ரெண்டு சௌபுனா ஆடை. அப்ப அவர் என்ன சொல்றாரு? தொய்யிப் ஹுதில் ஃபுலுஸ் ஷுக்ரன். அவர் இன்னொரு ஆடை எடுக்க விரும்பல, ஓகே இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொய்யிப் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு? ஹுதில் ஃபுலுஸ்ன்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்துறாரு. ஹுத்னா எடு அப்படின்னு அர்த்தம், வாங்கிக்கோ அப்படிங்கிற அர்த்தம். ஹுத் ஃபுலூஸ் அப்படின்னா பணத்துக்கு சொல்றது, பைசாக்கு. ஷுக்ரன் அப்படின்னு நன்றி சொல்லி முடிச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் ஃப்ரெண்டு கூப்பிடுறாரு, எல்லா நருஹ் மஹல்லில் அத்தூர் அல்ஹீன், இப்போ நம்ம வந்துட்டு அத்தர் கடைக்கு போகலாம். அது எப்படி சொல்றாரு? எல்லா let's go. எல்லா நருஹ் அப்படின்னா let's go. எல்லா நருஹ் மஹல்லில் அத்தூர், மஹல்னா கடை, அத்தூர் கடைக்கு போகலாம். அல் ஹீன் அப்படின்னா இப்போ, இப்போ போலாம். அல் ஆன் now அப்படின்னு சொல்லுவாங்கல்ல இங்கிலீஷ்ல, அல் ஆன். அல் ஹீன் அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்பயே போகலாம் அப்படிங்கிறத கன்வே பண்றேன். இதே கான்வர்சேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் மென்ஷன் பண்றேன். அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க, எழுதி பாருங்க. உங்களுடைய ஓன் சென்டென்ஸை அதில் அமைச்சு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. உங்களுடைய ஓன் கான்வர்சேஷனை என்ன பண்ணுங்க, கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஸோ மற்றொரு லெசனோட மற்றொரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Keep learning, stay curious, see you in the next lesson.